நான் உங்கள்லாம் யாருக்காவது ஒருத்தருக்கு வாழ்வு கொடுக்கலான்னு வந்திருக்கேன் இந்த கண்ணாலும் அது இதெல்லாம் நமக்கு பிடிக்காது ஒத்து வராது ரெண்டு மனசும் ஒத்து போச்சுன்னா காலமுறை சேர்ந்து போலப்போம் ஏன் நடவடிக்கை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க உடனே நடைய கட்டலாம் உங்கள் நடவடிக்கை எனக்கு பிடிக்கலனா உங்களை அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பேன் மூணு வேளை சோறு மூணு மாசத்துக்கு ஒரு புடவை வாங்கி தரேன் மூணு போட்டு மூணு மாசத்துக்கு ஒரு புடவ எடுத்து கொடுத்து நமக்கு வாழ்க்கை கொடுக்கிறாரா நம்ம வேற இந்த நம்ம கதைய ஹலோ நாங்க நாலு பேரும் அக்கா அக்காவா நாங்க நாலு பேரும் வயசுக்கு எங்க அப்பா நடு தெருவுக்கு வந்துட்டாரு அப்புறம் தான் நாலு பேரும் முடிவு பண்ணி முதலிடே இல்லாத இந்த தொழிலை ஆரம்பிச்சோம் இப்போ வெளியே இருக்கிற ஏழு டீ கடையில அஞ்சு எங்களுது டவுன்ல புதுசா போலீஸ் ஸ்டேஷன் திறந்திருக்காங்களே அது எங்க வீடுதான் வாடகைக்கு விட்டுருக்கோம் அவ என் கடைசி தங்கச்சி போன வருஷம்தான் ப்ளஸ் டூவில பாஸ் பண்ணா காலேஜுல சீட்டு கொடுத்தாங்க நான் நான்தான் இந்த தொழிலுக்கு ஹை ஸ்கூல் படிப்பே போதும்னு எடுத்துட்டேன் ஆ உம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தொழிலுக்கு மரியாதையே இல்லாம போயிடுச்சு அஞ்சு ரூபாய் மூன்று ரூபாய் வச்சிருக்கவல்ல இங்க இருந்துட்டு வர ஆரம்பிச்சிட்டா ஆமா இது எதுக்கு சில லாரி டிரைவர்ங்க தூங்கிட்டா கேளுப்புறதுக்கு அலாரம் அலாரமா என்னக்கா அண்ணா பேசாம இருக்கறாரே எல்லா இடத்துலயும் கல்யாணமா பிள்ளைங்க பொண்ணு கிட்ட என்னென்னமோ சொல்லி வரையான கூப்பிட்டாராம தண்ணி மப்புல ஏதாவது வளர இருப்ப கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுக்கு அப்புறம் வராம போவானா அதுவும் இல்லாம அவன் கேக்குற மாதிரி பொம்பளை எவ வருவா எவ்வளவு சுடு தண்ணி ஊத்திக்கிறவ காய் வைக்கிறது நானு ஊத்திக்கிறது நீயா என்னடி முழிக்கிற காத்தால நான் ஊத்துன தண்ணி இப்ப நீ நெருப்பு போட்டு சூடு பண்ண உடனே தண்ணி உன்னோடது ஆயிடுமான்னு கேட்க எனக்கு தெரியாத சித்தி அப்போ தண்ணி உன்னோடது சூடு என்னோடது கிரியா ஒப்பாரி பாட்டுக்காரி ஆமா அப்படித்தான் வேணா உன் சூட்ட இந்த தண்ணியில இருந்து பிரிச்சு எடுத்துக்கோ பிரிக்கிறேன் பிரிக்கிறேன் ஏ சூட்ட நான் எடுத்துக்கிட்டேன் உன் தண்ணியே அள்ளிக்கடியமா அள்ளிக்க கும்மிடி அதான்டி உனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது கண்ணாலம் பேசிட்டு போனவல்ல ஒருத்தே செத்து போயிட்டான் ஒருத்தனுக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு அடுத்து அடுத்து வரவல்ல ஐயோ ஐயோன்னு அலறிட்டு ஓடுறான் நீ ஆயுசு முழுக்க ஒப்பாரி பாடி என் கழுத்தையே அரு உங்க அப்பன் கழவனுக்கு நான் ரெண்டாம் தாரமா வாழ்க்கப்பட்டு அறுத்தது போதாது ஆண்டவனே நீ கூடவே இருக்கிறதுனால எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்ன யாரும் எதையும் செஞ்சிட முடியாது அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு மனுஷங்க போட்டுக்கிற சண்டைக்கு கடவுள்கிட்ட பைசல் போனால் எப்படி என்ன நீ சந்தையில் பார்த்துருப்பேன் உன்னையும் சந்தையில் ஒப்பாரி படம் போது பார்த்துருக்கேன் இப்பயும் பார்த்துட்டேன் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அதுக்கு முன்னாடி என்னை பற்றி ஒரு சின்ன கொசுரு சின்ன வயசுலேருந்தே எனக்கு பொம்பளைங்கன்னா அவ்வளோ நல்ல அபிப்பிராயம் கிடையாது ஆம்பளைங்க சுத்தமாக அபிப்பிராயமே கிடையாது பண்ணாடிங்க எனக்கு ஒரு பொண்டாடி தேவைன்னு எங்க வீட்டில் சொல்றாங்க எனக்கு ஒரு பொம்பளை தேவைன்னு நான் இங்க வந்திருக்கேன் வச்சு பிழைக்கிற வரியா இந்த சடங்கு சம்பிரதாயம் குழந்த குட்டி தாலி மூணு முடிச்சு இதெல்லாம் எனக்கு அவ்வளவா நம்பிக்கை இல்லை இதெல்லாம் இல்லாம ஒரு பொம்பளையும் ஆம்பளையும் எப்படிங்க சேர்ந்து பிழைக்க முடியும் ஊர் எப்படிங்க ஒத்துக்கும் ஊரை தூக்கி எப்படி வை நீ கூட தான் ஜாக்கெட் போடல கேட்டா ஜாதி மரம் ரெண்டு பேருக்கு மனசு ஒத்து போச்சுன்னா சாகர் வரைக்கும் ஒன்னா போலப்போ இது எதுக்கு நடுவுல ஊரு பத்து பேர் நாளைக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதாவது நல்லது கெட்டதுன்னு வந்தா புருஷன் பொண்டாட்டிங்கிற வார்த்தையை சொன்னாலே அங்க நல்லது கெட்டது தானா வரும் ஆம்பளை பொம்பளை சொல்லிப்பாரு அங்க பிரச்சனையே வராது சேர்ந்து பிழைக்கணும் வச்சுக்க ஏன் நடவடிக்கை உனக்கு பிடிக்கலன்னா நீ போயிட்டே இருக்கலாம் ஓ நடவடிக்கை எனக்கு பிடிக்கல உன்ன அனுப்பிட்டே இருப்பேன் ஒத்து போச்சு வச்சுக்க சாகர வரைக்கும் சேர்ந்து போலப்போ கேக்குறதுக்கு நல்லா யோசிக்கிறியா யோசி நம்மளை பத்தி இன்னொரு இந்த கட்டான் தர வெட்ட வெளி பிடிக்கும் வெள்ளி முளைக்கிறது முன்னாடி யோசிச்சு ஒரு முடிவு வா கோழி கூறுறதுக்கு முன்னாடி ஊர் போய் சேரணும் மேல தாளத்தோட தாலி ரொம்ப காயப்பட்டிருக்க போல இருக்கு அவர் பார்த்த புருஷன் பொண்டாட்டி எல்லாம் ரொம்ப அசிங்கமா கொச்சையா வாழ்க்கையா நடத்திருக்காங்க போல இருக்கு மறுநா இருந்தாலோ நல்லவரா இருக்காரு கையால ஒரு தாலிய கட்டிக்க முடியும் வாசிங்கடா. <tune> <tune>

பொட்டாச்சிக்குற இடம் போய் பேசிக்கிட்டு ஆம்பளை நான் கூப்ட்டு வந்தேன்டா மனுஷங்க எல்லாருமே தனித்தனியா அயோக்கியனுங்கதான் கும்பலா சேர்றப்பதான் யோக்கியத்தை பத்தி பேசுவானுங்க நீ என்ன பண்ற அவ கழுத்து ஒரு தாலியை கட்டிடு அத ஊர் ஒத்துக்கும் உன் தத்து ஒத்தலாம் அங்க போய் சொல்லு எனக்கு என்ன பிடிக்குதோ நான் எது மேல இஷ்டப்படுறனோ அதுதான் இங்க நடக்கணும் இந்த உலகமே எழுத்தாலும் சரி

பாபுல எப்படி அதிரு பதிரி இல்லவா என்னடா நீங்க முத முதல வீட்டு கூட போறீங்க வாங்கிட்டு வந்தேன் கை தவறி இன்னும் பத்தாயிரம் பெரியார் பிறந்தாலும் உங்களை திருத்த முடியாது பதினாறடி வாங்க எல்லாருக்கும் முதலிரவு எப்படி எப்படியோ எனக்கு எப்படி அவர் கையால் எப்படியும் தாலி கட்டிக்கணும் அதுக்கப்புறம் தான் மத்தது கொத்துக்கணும் நம்ம சுப்பு போய் வாங்கி கொடுத்தான் புது துண்டு காக்காஜ் அறிகை நல்லா இருக்குல்ல அது என்னது கையில் இப்படி கொண்டா இதுவும் தான் இருக்கு கொண்டா கட்டு இந்த நாய்க்குட்டிலாம் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது வெளியே தான் இருக்கணும் ஏன்னா எது எது எங்கே இருக்கணும்னு ஒரு லட்சணமா இருக்குல்ல ஆட்டுக்குட்டிலாம் வீட்டுக்குள்ள மேயக்கூடாது வெளியே தான் மேயணும் ராத்திரிக்கு கட்டலாம் நமக்கு இந்த கட்டில ஒத்து வராது தான் ஒத்து வரும் எவ்வளோ கஷ்டமோ நஷ்டமோ கொள்கை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன் கையில பால கொடுத்து கலகலன்னு சிரிச்சு கதவை சாத்துறதுக்கு இங்க யாரும் கிடையாது வந்து இப்படி உட்காரு வெளியே யாருக்கிட்டையும் உன்னை பத்தி விசாரிக்கல உங்ககிட்டையும் கேக்கல என்ன பத்தி எவ்வளவா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை நம்ம ரெண்டு பேருக்கு இதான் முத ராத்திரின்னு நினைச்சு வாழ்க்கை ஆரம்பம் வா என்னை பத்தி நீங்க கேட்டாலும் கேட்கலனாலும் அப்படியெல்லாம் நான்

நாலு பேர் முன்னாடி கட்ட வேண்டியது நீங்க கட்டினதாகவும் நான் வெளியில சொல்லல இந்த கருவமனையில கொத்திட்டு மறைச்சு வச்சுக்கிறேன் என்னோட திருப்திக்க இதுல ஒரு மூணு முடிச்சு போட்டுடுங்களே எனக்கு எது பிடிக்காதுன்னு நினைக்கிறனோ அதுல இழுக்க என்ன நினைச்ச நான் மக கேட்டவனா மாறிடுவேன் இந்த கழுதையை கட்டுறதா இருந்தா இந்த வீடு கட்ட மாட்டேன் பத்தோட எவ கழுத்தியாவது தாலியை கட்டிட்டு தினமும் சண்டை போட்டுட்டு இருந்திருப்பேன்

பயப்படாத பொட்டாச்சிக்கு புத்தியே தானே நாய்க்குட்டி வேற நாய்க்குட்டி வெளியே தான் இருக்கும் போதே எடுத்துக்க